காட்டில் உள்ள பூக்களை எல்லாம் பறித்து தன்னுடைய தலையிலேயே வைத்துக் கொள்கிறார். அம்புல மாமிச துண்டங்களை கோத்துக்கொண்டு மறுபடியும் மேலே ஏறுகிறார். அந்த வாயில் இருக்கிற தண்ணீர்னால அந்த பெருமானை நீராட்டுகிறார். இன்னைக்கு எவனாவது இப்படி செய்தால் உலகம் என்ன சொல்லும்? அபச்சாரம், அபச்சாரம். பெருமான் ஏற்றுக்கொள்கிறார். தலையில் உள்ள முடியில வைத்திருந்த பூக்களை எல்லாம் எடுத்து உதறுகிறார். பெருமானுடைய திருமேனி படுகிறது, பூச்சாத்துகிறார். அம்பல கோத்து கொண்டு வந்த அந்த மாமிச துண்டங்களை எல்லாம் ஒவ்வொன்றா வாயில சுவைத்து பார்த்து பெருமான் இது ரொம்ப நல்லா இருக்குது, இதை சாப்பிடு, இதை சாப்பிடுன்னு ஒவ்வொன்றா கொடுக்கிறார். பெருமான் ஏற்றுக்கொள்கிறார். 6 நாட்கள் தூங்கவில்லை. இரவும் பகலுமாக பெருமானுக்கு காவல் காக்கிறார். இது போன்ற ஒரு அன்புடைய அடியாரை உலகம் பார்த்ததா என்றால் இல்லை. எனவேதான் மணிவாசகர் சொல்கிறார், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை. கண்ணப்பன் பெருமான் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்து அந்த அன்பை வெளிப்படுத்தினானோ அது போன்ற அன்பு இதுவரை யாரிடத்திலும் இல்லை. அவர் சொல்லுகிறார், அவர் தன்னிடத்திலும் இல்லை என்பது கருத்து. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின், பெருமானுக்கு தெரியும் யாருடைய அன்பு எத்தகையது என்றெல்லாம் தெரியும். அப்படி கண்டபின் என்னப்பன், என்னுடைய உயிர் தந்தை, என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருள். கண்ணப்பருக்கு இணையான அன்பு யாரிடத்திலும் இல்லை என்றால் என்னிடத்திலே உள்ள அன்பின்மை யாரிடத்திலேயும் இல்லை. அவ்வளவு மோசமான ஆளு நான், ரொம்ப கீழான ஆளுன்னு தன்னை சொல்லிக் கொள்கிறார். என் ஒப்பில் அன்பின்மை என்பதில் எனக்கு நிகர் உலகத்தில் யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட என்னையும் ஆட்கொண்டருளி, என்னையும் பெருமான் ஆட்கொண்டார். என்ன சொல்ல, வண்ணப்பணித்து. வண்ணப்பணித்துன்னா என்ன பொருள்? வண்ணம்னா இந்த இடத்துல தகுதின்னு அர்த்தம். ஏற்ற முறையில அவரை ஆட்கொண்டு பணித்து தனக்கு பணிவிடை செய்ய வைத்து என்னை வாவென்ற வான்கருணை. இதெல்லாம் எங்க நடந்தது? திருப்பெருந்துறை என்றதுல மணிவாசகருக்கு நடந்தது போல இப்ப கண்ணப்பருக்கு எங்க நடக்குது? காலத்திலே நடக்குது. எனவே வண்ணப்பணித்து என்னை வாவென்ற வான்கருணை, இது மாணிக்கவாசகர் சொல்லி இது வந்து திருப்பெருந்துறை நிகழ்ச்சியை நமக்கு நினைவுபடுத்துகிறார். அத்தகைய பெருமானை வா என்ற வான்கருணை, திருப்பெருந்துறையில மணிவாசக பெருமானை ஆட்கொண்ட பெருமானை என்ன சொன்னார்? ரெண்டே ரெண்டு கட்டளை இட்டார். இங்கேயே இரு, மற்ற அடியார்களைப் போல என்னோடு வந்து விடாதே. ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, தில்லைக்கு வா. இதை ரெண்டுத்தான் மாணிக்கவாசகர் பின்னால் செய்கிறார். அப்படிப்பட்ட வான்கருணை சுண்ண பொன் நீற்றற்கேங்கிறார்.
இப்ப நீருன்னா திருநீருன்னு அர்த்தம், பொண்ணுன்னா பொலிவுன்னு அர்த்தம், சுண்ணம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? திருநீரை உருவாக்குகின்ற முறை.